சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
அடுத்ததாக தோழர் மதன கவி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் மார்த்தாண்டன் அவரை நான் வந்து மாப்பே போக்காவுடைய பொதுக்கூட்டத்துல நேரடியா பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இங்கே இப்ப நாம நடத்தி கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்துல இந்த இடத்துல தான் ஒவ்வொரு ஆண்டும் இல்ல வாய்ப்புள்ள நாளில் நடக்கின்ற பொதுக்கூட்டத்தில் தோழர் ஆனைமுத்து பேசுவார். ஆனைமுத்து ஐயா பேசுவதற்கு முன்பு பெரியாரையும் மார்க்சியத்தையும் விமர்சனம் குறித்து பேசுவார். ஆனைமுத்துவிடமும் கேள்வி கேட்டு பேசுவார். பல நேரங்களில் அது என்னை போன்ற ஆனைமுத்து மீது ரொம்ப பற்றுடையவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு உறுத்தலா இருக்கும், கொஞ்சம் கோபம் கூட வரும். நான் பல முறை கோவப்பட்டிருக்கிறேன். ஆனால் தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, தான் ஒரு கொள்கையில் இருக்கின்ற உறுதிப்பாட்டிற்கு மார்க்சையும் பெரியாரையும் எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும், அதில் இருக்கின்ற குறைகளை எப்படி நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற தத்துவ தெளிவுள்ள ஒரு தோழராக சானாசா தோழர் இருந்தார். அவர் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு தீங்கில்லாமல், ஆனைமுத்து பல முறை சொல்லுவார், நாம் பெரியாரை ஏற்றுக்கொண்டோம், பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டோம். அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதற்காக பணி செய்யாமல் இருப்பது துரோகம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் ஏற்றுக்கொண்ட பணியை, அவர் மக்களுக்காக செய்யக்கூடிய பணியை அவரால் முடிந்த அளவிற்கு செய்தார். அதை நாம் பாராட்ட வேண்டும். அவரை போல் நாமும் இந்த சமூகத்திற்கு தன்னால் என்ற ஒரு பணியை செய்து முடிக்க வேண்டிய நேரம் தற்போது இருக்கின்ற சூழல் பெரிய ஆபத்தான ஒரு சூழலாக இருக்கிறது. அதற்காக நாம் நான் நம்மால் முடிந்த அர்ப்பணிப்பை முடிவை நாம் எடுத்துக்கொண்டு நாம் பணி செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.